Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் இன்று வந்து டயபெட்டிக் நியூரோபதி அப்படி பற்றி பேச போகிறேன். டயபெட்டிஸ் நம்மளுக்கு தெரியும், சக்கரை வியாதி. நம்ம இந்தியா தான் இப்போ வந்து டயபெட்டிக் கேபிட்டலாக இருக்குது. நிறைய பேருக்கு சக்கரை வியாதி இருக்கும். எல்லார் வீட்லேயும் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க சக்கரை வியாதி. வயசானவங்க இருந்தாங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு சக்கரை வியாதி இருக்கும். ஸோ இதில் வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒரு தொந்தரவு வரும். ஒருத்தர் ஒரே இழைச்சி போயிடுவாங்க, ஒருத்தர் நிறைய ஒன்றுக்கு போயிட்டு இருப்பாங்க, நிறைய தாகம் எடுக்கும், தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து போக போக என்ன ஆகும்னாக்கா, இவங்க வந்து கை கால் மரத்து போயிடுறதும்பாங்க, கை காலில் வலி இருக்கும்பாங்க, குடைச்சலாக இருக்கும்பாங்க, தூக்கத்தை கெடுக்கும், என்னால் த காலை தரையிலேயே வைக்க முடியல, என் கால் ஒரே குத்துது, முள்ளு முள்ளாக குத்துது, எனக்கு ரொம்ப வலியாக இருக்குது டாக்டர், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுவும் வந்து நான் ராத்திரியில் படுத்தேன்னா எனக்கு ரொம்ப தொந்தரவாயிடுறது, என்னால் தூங்கவே முடியல, ஏதாவது பண்ணுங்க அப்படிம்பாங்க. இது வந்து ரொம்ப கிளாசிக்கல் சிம்டம் டயபெட்டிக் நியூரோபதியில். இந்த கையே, அதாவது ரெண்டு கை ரெண்டு காலும் மரத்து போயிடுறதோ, இல்லை இந்த முழு முள்ளா குத்துறதோ, வலியோ, இல்லை வித்தியாசம் என் கை கால் இருக்கிற மாதிரியே இல்லைம்பாங்க ஒருத்தர். இந்த மாதிரி விதவிதமாக இருக்கிறது வந்து டயபெட்டிக் நியூரோபதிங்க சொல்றது. இது ஏன் வருது அப்படின்னாக்க, இந்த சுகர் இருக்கிறச்ச இந்த நியூரோபதிங்கிறது சுகர்னால நர்வ்ஸ் அஃபெக்ட் பண்ணுறச்ச, பெரிஃபரல் நர்வ்ஸ்னு ஒரு பார்ட் ஆஃப் the இது இருக்குது நர்வஸ் சிஸ்டம், அதை எஃபெக்ட் பண்ணுறச்ச இந்த நியூரோபதி வருது. இது மெயினாக வந்து சென்சரி நியூரோபதிங்கிறோம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த மரத்து போயிடுறது, வலிக்கிறது, முள் முள்ளாக குத்துறதுங்கிறது. இல்லை இன்னொரு காம்பனண்ட் இருக்குது மோட்டார் நியூரோபதினு. அது என்னன்னாக்கா செருப்பு பிடிக்க முடியாது, அவுந்து போயிடும். அவ வந்து ஃபங்க்ஷனல் கெப்பாசிட்டி சரியா இருக்காது, ஒரு பொருளை எடுத்து வைக்கிறதுக்கு முடியாது, கீழே விட்டுடுவாங்க. ஸோ அந்த பவர் இருக்காது. ஒரு கிரிப், ஒரு ஆப்ஜெக்ட் எடுக்கிறோம்னா நல்லா டைட்டாக கிரிப் பண்ணுற பவர் இருக்காது, அப்படியே விட்டுடுவாங்க, கீழே கொட்டிடுவாங்க. காலில் இருந்தால் செருப்பு கைண்டு போடுறது கூட வந்து போயிடும் நடக்கிறச்ச, ஒவ்வொரு சமயம் தெரியாது. ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும். இது போக போக கொஞ்சம் ஜாஸ்தி கூட ஆகலாம். இதில் வேற வேற டைப்ஸ் ஆஃப் நியூரோபதி இருக்குது. ஒன்று வந்து ஆட்டோனாமிக் நியூரோபதிஸ் இருக்குது. என்னன்னாக்கா சாப்பிட்டாக்கா அப்படியே வேர்த்து போயிடும், கஸ்டேட்ரி ஸ்வெட்டிங்னு சொல்லுவோம். இல்லை ஒருத்தருக்கு கொஞ்சம் சாப்பிடுச்சே வயிறு ஃபுல்லாகிடும், ஒருத்தருக்கு அடிக்கடி வாமிட்டிங் வரும். இதெல்லாம் கேஸ்ட்ரிக் சிம்டம்ஸ். இன்னொன்று என்னன்னாக்கா பிளாடர் சிம்டம்ஸ் வரும். யூரின் வந்து போகிறதுல கஷ்டம் இருக்கலாம், யூரின் அடைப்பு ஏற்பட்டுடலாம், யூரின் போகாமல் இருக்கலாம். கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல், இது ரொம்ப காமன் டயபெட்டிஸ்ல. இது part of diabetic autonomic neuropathy. மலச்சிக்கல் மலச்சிக்கல் மலச்சிக்கல்பாங்க. ஒரு நாள் போலேன்னா கூட வயசானவங்களுக்கு வந்து அது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும். ஒரு மலச்சிக்கல்ங்கிறது நம்ம சொல்றோம் மலச்சிக்கல் தானேன்னு, அது அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கும். எனக்கு வயிறு ரொம்ப டும்முன்னு இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இல்லை ஒருத்தருக்கு ஃபேஷியல் பால்சி வரும், ஒருத்தருக்கு வந்து டபுள் விஷன் வரும், கண்ணோட நர்வ்ஸ் பாதிக்கிறச்சு எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுதும்பாங்க. இந்த மாதிரி பல விதமா இந்த டயபெட்டிக் நியூரோபதி அஃபெக்ட் பண்ணலாம். கண்ணு நரம்பு பாதிக்கிறது, இல்லை ஃபேஷியல் பால்சி வருது, அதெல்லாம் வந்து கிரேனியல் நியூரோபதிங்கிறோம்.
இந்த வேத்து போகிறது, யூரின் மோஷன் போகாமல் இருக்கிறதுலாம் ஆட்டோனாமிக் நியூரோபதிங்கிறோம். இந்த கை கால் மரத்து போயிடுறது, வீக்னஸாக இருக்கிறது வந்து சென்சரி இல்லை சென்சரி மோட்டார் நியூரோபதிங்கிறோம். இந்த மாதிரி வேறு வேறு நியூரோபதி இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஒவ்வொரு சமயம் இது சுகர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட இந்த நியூரோபதி வந்து தான் நம்ம சுகர் ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஒவ்வொரு சமயம் சுகர் கண்ட்ரோல் இருந்தால் கூட வரும், ஒருத்தர் சுகர் ஜாஸ்தியாக இருந்தாலும் வரும். இது வந்து எப்படி இருந்தாலும் சுகரை நல்ல ஐடியலாக கண்ட்ரோலில் வச்சுக்கிறது தான் நல்லது. அவசியம் இருந்தாக்க இன்சுலின் மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டு சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது. இந்த நியூரோபதிக்கு வலியை குறைக்க இல்லை இந்த முள்ளு முள்ளாக இருக்கிற இந்த சிம்டம்ஸை குறைக்க வந்து மாத்திரைகள் இருக்குது. அது பார்த்துட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டா ரிலீஃப் இருக்கும். நைட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்கிறதுனால நைட்டுக்கு வந்து மாத்திரை எடுத்துட்டா அந்த சிம்டமும் குறையும், தூக்கமும் நல்லா இருக்கும். இது வந்து ஒவ்வொரு மாத்திரைகள் வந்து about two to three hours before sleep எடுக்கணும். அப்போ தான் வந்து தூங்குற சமயத்துக்கு இந்த தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கும். நிறைய வேர்த்து போகிறது அப்படின்னா தண்ணி நிறைய குடிக்கணும். அந்த லாஸ் ஆஃப் வாட்டருக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி. அப்புறம் வந்து காலையிலேருந்து செருப்பெல்லாம் கயண்டு போயிடுறதுன்னா நம்ம சாண்டல்ஸ் மாதிரி போட்டுக்கணும். பின்னாடி ஒரு ஸ்ட்ராப்போடு இருக்கிற மாதிரி செருப்பு கயண்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா செருப்பு இல்லாமல் நடப்பாங்க. செருப்பு இல்லாமல் நடந்தால் முள்ளு குத்தினா கூட காலில் தெரியாது, அப்புறம் அது புண்ணாய் தான் தெரியும். இந்த மாதிரி போச்சுன்னா புண்ணு ஜாஸ்தியாகி ரொம்ப டீப்பாக போச்சுன்னா விரலையோ காலையோ எடுக்கிறதுக்கு கூட வரும். ஸோ இதை நெக்லெக்ட் பண்ணாமல் காலில் சிம்டம்ஸ் இருந்தால் காமிச்சு டாக்டர்கிட்ட காமிச்சு அதுக்கு ஏற்ற வைத்தியம் பண்ணிக்கிறது உண்டு. இப்போ வந்து ஒரு ஒரு மெடிசன்ஸ் வந்திருக்கு. அதில் வந்து இந்த டயபெட்டிக் நியூரோபதி சிம்டம்ஸை லார்ஜ் பார்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். இது லாங் டேர்ம் எடுத்துக்கணும். இவங்க வந்து இதை கேர்ஃபுல்லாக மானிட்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். அவங்க இஷ்டத்துக்கு எடுத்துக்கக்கூடாது. இந்த டயபெட்டிஸ் இருக்கிறச்ச வந்து கிட்னி பாதிப்பும் ஒருத்தருக்கு இருக்கிறதுனால நிறைய பெயின் கில்லர்ஸும் சாப்பிட முடியாது. பீரியாடிக்கலாக எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி இவங்க மெடிக்கேஷன்ஸ் எடுத்துகிட்டு இருந்து கூடவே ஃபிசிக்கல் தெரப்பியும் ஹெல்ப் பண்ணும். ஒருத்தருக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டவலை ஈர துணியில சுற்றி காலை சுற்றி வச்சுப்பாங்க. அது ஓரளவுக்கு கம்ஃபர்ட் கொடுக்கும். மசாஜஸ் இருக்குது, அப்புறமா வந்து ஒரு ஃபுட் ரெஸ்ட்டு அந்த மாதிரி இருக்குது, ஒரு முள் முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கிறது ஃபுட்டெல்லாம் வச்சுட்டு பண்ணிக்கிறதுக்கு அதெல்லாம் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். கூட இவங்க எக்ஸசைஸும் பண்ணிட்டு இருந்தால் பிளட் சப்ளையும் பெட்டர் ஆகும், மசில் மாசும் பெட்டர் ஆகும். ஸோ இது எல்லாம் சேர்ந்து பண்ணினாக்கா டயபெட்டிக் நியூரோபதி கண்ட்ரோலில் இருக்கும், இவங்களுக்கு ஜாஸ்தி பாதிப்பு வராமல் இருக்கும். நான் இது மட்டும் டயபெட்டிக் நியூரோபதினா என்ன, கை கால் எப்படி பாதிப்பு வரும், கண் பாதிப்பு வருது, ஃபேஷியல் பால்சி வருது, அந்த மாதிரி பேசியிருக்கேன். ஆட்டோனாமிக் நியூரோபதி பற்றி பேசியிருக்கேன். நம்ம அடுத்த எபிசோடில் இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கு என்ன தீர்வுங்கிறத பார்த்துக்கலாம்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.